அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் டே நான் டயட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மார்னிங் வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதுதான் நான் வறுத்துட்டு நல்ல அரிசி வந்து பொரியணும். நல்லா அரிசி பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா நான் வந்து அதை நல்லா கொல கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். அந்த அரிசியை அரிச்சி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணியில் வந்து அதுக்கு நான் ஒரு ஆஃப் டம்ளர் எடுத்துருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு நாலு நாலு டம்ளர் மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா தண்ணி கொதிச்சு வர வரையும் அதை வந்து நம்ம இது பண்ணணும். இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும். அது கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும். கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு அதில் வந்து நீங்கள் கஞ்சி வந்து பதமாக வெந்திருக்கான்னு நம்ம சாப்பாடு பார்க்குற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். சாப்பாடு எப்படி வெந்திருக்கான்னு பார்ப்போம், அந்த மாதிரி தான் இதுவும் பார்க்கணும். அதனால தான் நீங்கள் வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும்னு சொல்கிறேன். சாதம் வந்து வெந்திருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. அதில் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸு, கோஸு, நீங்கள் என்ன காய்கறி சாப்பிட்றீங்களோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கொல கொலன்னு காய் வெந்துடாத இருக்க மாதிரி காயாக பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொன்று, இதில் வந்து லைட்டாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டு அதில் வந்து பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு தாளித்து அதில் கொட்டிக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சையாகவே தூ பூண்டை வந்து தட்டி போட்டுக்கலாம். அதில் சீரகமும் சேர்த்துக்கலாம் பச்சையாகவே. நான் வந்து எதுவுமே போடலைங்க, வெறும் சும்மா தான் கஞ்சி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால. அன்றைக்கி வந்து திடீர்னு நான் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். கோயிலுக்கு போகணும் அப்படின்றதுனால நான் வெறும் கஞ்சியாகவே வச்சுட்டேன். அதில் வந்து என்ன நீங்கள் தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாலும் நல்ல வாசனையாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நம்ம கேழ்வரகு கூழ் இருக்கு இல்லையா, அது குடிக்கிற மாதிரியே தான் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆனியன் கூட இதில் வந்து கட் பண்ணி போட்டு குடிச்சிக்கலாம். கண்டிப்பாக ஒரு பிளட் ப்யூரிஃபைக்கெலாம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை சேர்த்துக்கோங்க. இதை வந்து நான் வந்து மதியம் வந்து பசங்களுக்காக பண்ணுறது. பசங்களுக்கு வந்து இந்த கோதுமை ரவை இருக்கு இல்லையா, அதில் நான் வந்து நான் அவங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி தான் கிச்சடிலாம் பண்ணி கொடுப்பேன். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து கடுகு, சீரகம், அப்புறம் வந்து லைட்டாக பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டு ஆனியன், தக்காளியெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கிட்டு பீட்ரூட் வந்து செத்தி வச்சுருந்தேன், ஒரு பீட்ரூட்டு, அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடணும் காயோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சின்ன டீஸ்பூன் தான், அதில் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நான் ரவை வந்து முக்கால் டம்ளர் எடுத்திருந்தேன். அது கூட ரெண்டு டப் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருந்தேன். அந்த பாசிப்பருப்பும் அது கூட ஆட் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு காயோட பீட்ரூட் வந்து பச்சை ஸ்மெல் போகணும். இதையும் நல்லா சைடில் கிளறி விட்டுக்கிட்டேன். கிளறி விட்டுட்டு நான் அதுக்கு வந்து மூணு டம்ளர் வந்து தண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக பதமாக வெந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். அடி பிடிக்காது. அதுவும் இல்லாமல் இதில் நீங்கள் வந்து நான் வந்து ஒரு விசில் இல்லாட்டி ரெண்டு விசில் விடுவேன். வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட விஷ் தான், என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து நெய் தான் என் பசங்களுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக பசங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து டூ இயர்ஸ் ஓல்டு பேபி அந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்கலாம். என் பசங்க வந்து நான் வந்து தண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி பசங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வாய் சாப்பாடு ஒரு வாய் தண்ணி குடிக்கிற பசங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே பண்ணிக்கிட்டேன். இது வந்து எமர்ஜென்சிக்காக பண்ணது அப்படின்றதுனால நான் இப்படி பண்ணிக்கிட்டேன். நல்லாயிருக்கும் ஆனால் பசங்களுக்கு இப்படி சாஃப்டாக ஊட்டுறதுக்கு. இதை இப்போ வந்து எண்ணெய் சரி சாரி நெய் வந்து இந்த சூட்லேயே உருகிடுன்றதுனால நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். பட் நீங்கள் வந்து எப்போவுமே நெய் வந்து இந்த மாதிரி கட்டியாக விடாதீங்க. தனியாக உருக்கிட்டு அப்புறமேட்டுக்கு இதில் டேரெக்டாக ஊற்றிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஆனால் நான் வந்து இது நல்லா சூடாக இருந்ததுனால இது உருகிடும் அப்படின்றதுனால நான் இதுலேயே விட்டுக்கிட்டேன். நல்லாவே இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு எனக்கு வந்து பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து ஆப்பிள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் ரெண்டு டம்ளர் தான் வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், ஹஸ்பண்ட்க்கும் கொஞ்சம் கொடுத்துட்டேன் அதுவே. ஆக்சுவலி எப்போவுமே வந்து டயட்டில் இருக்கும்போது நல்ல வாட்டர் உள்ள காய்கறியாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நமக்கு வந்து அப்போ தான் வெயிட்டும் விழுவாது. இன்னொன்று தண்ணி இல்லையா, கண்டிப்பாக வெயிட் குறைக்கும் அந்த மாதிரி காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கிறதுனால. இன்னொன்று நான் வந்து சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்தேன். பெருசாக எனக்கு அது வெயிட்டாக தெரியல. பட் என்னோட வெயிட் எதாவது நான் ஃபீல் பண்ணுறேன்னா எனக்கு வந்து அந்த மம்மி டம்மி தான். நான் கண்டிப்பாக வந்து நான் அந்த தொப்பையை குறைக்கணுங்கிறதுக்காக தான் ஆக்சுவலி இனிமேல் தான் நான் ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே என்னால் வந்து பெருசாக ஒர்க் அவுட் பண்ண முடியல. நான் வந்து இனிமேல் கண்டினியூவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து சைடில் வந்துட்டு நான் மதியம் லஞ்சுக்கு வந்து எங்களுக்கு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஏன்னா பசங்களுக்கு நான் டயட் பண்ணுற ஃபுட்டே அவங்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்றதுனால நான் தனியாக அவங்களுக்கு குக் பண்ணேன். இப்போ வந்து நான் வந்து சுரக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த சுரக்காயை வந்து நல்லா சேர்த்துட்டு, ஆக்சுவலி சுரக்காய் எப்போவுமே பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா பிஞ்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்குமே. இது கொஞ்சம் வந்து எனக்கு எடுக்கும்போதே தெரிஞ்சிச்சு இது கொஞ்சம் முதலாக தான் இருந்துச்சு. உள்பக்கமும் விதை கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ அப்புறம் அது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து பாலக்கீரை வச்சுருந்தேன். பாலக்கீரை வந்து கீரை வந்து பொரியல் பண்ணிக்கலாம், சுரக்காயை கூட்டு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு சுரக்காய்க்கு கூட்டுக்கு தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சைடில் வச்சுட்டேன். அதே சைடில் வந்துட்டு பாலக்கீரைக்கு கீரையும் வந்து நறுக்கிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிட்ட கீரையை வந்து பொரியல் பண்ணுனா அது கரெக்டாக ஒருத்தர் தான் சாப்பிட்லாம் போல், ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு மெஷர்மெண்ட்டு. அப்புறம் வந்து இந்த கீரையும் சைடில் வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். அதுக்கப்புறம் தான் வந்து கூட்டு பண்ணணும். கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு போட்டுட்டு அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிட்டேன். அது கூட வந்து பூண்டு கொஞ்சம் ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கணும்.
இதில் வந்து கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கோங்க கீரை கூட, அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் வந்துட்டு கீரையை ஆட் பண்ணிப்பேன். இன்னொன்று, கீரையை வந்து ஆட் பண்ணும்போது கீரையை நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக புழிஞ்சிட்டு ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அப்படின்னா கீரையிலேயே நிறைய தண்ணி வரும். தண்ணி வந்து அப்புறம் கீரையில் நிறைய நிற்கிற மாதிரியே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் நிறையவே புழிஞ்சிட்டு தான் போட்டேன். அப்பயும் எனக்கே கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொன்று, நல்லா கீரை வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கீரையில் ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து கீரையை வந்து செஞ்சு முடிச்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து சுரக்காய் கூட்டுக்கு தேவையானதை செய்கிறேன். அடுத்து வந்து எண்ணெய் விட்டுட்டு இதுலேயும் அதே தான் கடுகு, சீரகம், அப்புறம் வந்து பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் வணக்கிட்டு அதுக்கப்புறமா சுரக்காயை சேர்த்துக்க வேண்டியதுதான். இதில் வந்து நான் பூண்டு ஆக்சுவலி ஆட் பண்ண மறந்துட்டேன்றதுனால நான் அர்ஜென்ட்டாக சைட்லேயே வந்து பூண்டு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் அதையும் உரித்து சைடில் போட்டுகிட்டே இருக்கேன். இந்த மாதிரி யாராவது நீங்கள் மறந்துட்டு சைடில் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு சைட் பை சைடு அதையும் நான் உரிச்சு க்ளீன் பண்ணி இதில் போட்டுக்கிட்டேன். சுரக்காயும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் லைட்டாக தண்ணி விட்டு அந்த சுரக்காயை வேக வைப்பேன். இது பாருங்கள், பருப்பு தண்ணியவே அதில் விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும், அதுக்கப்புறமா பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். சைடில் வந்துட்டு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி தான் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதுக்கு வந்து நான் இந்த பாத்திரத்தில் இந்த கிண்ணம் மாதிரி இருக்கு பாருங்கள், அதில் தான் வந்து நான் அரிசி சாப்பாடு வடிக்க போகிறேன். ஸோ அதில் வந்து அரிசி கொதிச்சிச்சு போல், அதனால் அரிசியும் போட்டுட்டேன். சைடில் குக் ஆகிட்டே இருக்குது. பசங்களுக்கு வந்து நான் ஈவினிங் டைம் சாரி லஞ்ச் டைமில் வந்துட்டு எக் ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ ரெண்டு பசங்களுக்கும் சைடில் எக்கு ஃபீட் பண்ணிட்டேன். இவ்வளோ தாங்க கீரையும் வந்துச்சு, சாப்பாடும் நான் குக் பண்ணி முடிச்சிட்டேன். நல்லா பொல பொலன்னு சாதம் வெந்துருந்துச்சு. இதோ பாருங்கள், நான் சொரக்காய்க்கு தண்ணி ஊற்றிருந்தேன் இல்லையா, அதுக்கப்புறமேட்டுக்கு பருப்பை ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா காய் வேகிற வரையும் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இவ்வளோ தான் என்னோடய லஞ்ச் இன்றைக்கி சாப்பாடு. சைடில் கொஞ்சம் வந்து கீரை பொரியல், அப்புறம் வந்து சொரக்காய் கூட்டு எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் ஒரு ஃபைவ் ஆர் ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். அந்த டைமில் வந்து கருப்பு கொண்ட கடலை வந்து வேக வச்சு அதை ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பசிக்கும்ல கொஞ்சமாக எடுத்ததுனால. அதனால் அடுத்து நைட்டு டின்னருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேங்க. அப்புறம் சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். சப்பாத்திக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். சப்பாத்திக்கு அன்றைக்கி நைட் வந்து என்ன பிளான் அப்படின்னு இருந்துச்சுன்னா, இது ப்ரக்கோலி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ப்ரக்கோலி வந்து பண்ணினா அது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து குருமா மாதிரி வச்சு தர சொன்னாங்க. இல்லை நைட்டு டைமில் இப்போ வேணாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி வெண்டைக்காய் இருக்குது, அதை வச்சு நம்ம பிந்தி மசாலா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெண்டைக்காயை வந்துட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த எண்ணெய் அது என்ன சொல்கிறது, வெண்டைக்காய் அந்த பிசு பிசுப்பு போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வதக்கிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ அதே கடாயிலே திரும்பவும் எண்ணெய் விட்டு அதுலேயே தான் நான் குக் பண்ண போகிறேன்.
நல்லா ஆக்சுவலி கொஞ்சம் தீ அதிகமாக வச்சுட்டேன் போலங்க. எனக்கு பாத்திரமுமே லைட்டாக கலர் மாறிடுச்சு. அப்புறம் வந்துட்டு எண்ணெய் அதிலேயே சேர்த்துக்கிட்டேன். அதே பாத்திரத்துலேயே குக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவு கூட இல்லை. ஏன்னா ஆயில் தானே விட்டு வதக்குனேன். அதனால் அதுலேயே ஆயிலே ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அதில் வந்து என்ன சேர்க்கணும் அப்படின்னா, நான் கடுகு வந்து சேர்க்க மாட்டேன். சில பேர் வந்து பட்டை, கிராம்பு அந்த மாதிரிலாம் போடுவாங்க. நான் என்ன போடுவேன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டு அதுலேயே வந்து சீரகம், அப்புறம் ஆயில், சாரி சீரகம் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் போட்டு பொரிஞ்சதும் அதுலேயே வந்துட்டு ஆனியன் போட்டுப்பேன். ஆனியன் போட்ட உடனே இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சிருந்தேன் நல்லாவே. ஆக்சுவலி நான் பேஸ்ட் அரைக்கல, நல்லா இதாக தட்டி வச்சுட்டு அதுலேயே வந்து இஞ்சி பூண்டை ஒரு ஸ்பூன் வந்து போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காயும் போட்டுக்கிட்டேன். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காய் போட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் கொரியாண்டர் பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொரியாண்டர் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா லைட்டாக போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து கொரியாண்டர் பவுடர் இல்லை, நான் வெறும் கரம் மசாலா மட்டும்தான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து சீரகத்தூள் கூட சில பேர் வந்து சேர்த்துப்பாங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மெயின் இதுவே வந்து கொரியாண்டர் தூள் இருந்தாலே போதும். நான் வந்து கொரியாண்டர் இல்லாதனால வெறும் கரம் மசாலா தான் ஆட் பண்ணேன். அவ்வளோதான். இந்த வெண்டைக்காய் வந்து குக் ஆகுற வரையும் அது கொதிச்சா போதும். நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு அந்த வெண்டைக்காய் கூட நல்லா கிளறி விட்டுட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன், உப்பு போட்டு. அது நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நமக்கு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பட் டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தயிர் கூட அந்த கரம் மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகி சூப்பராகவே வந்திருக்கும். நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன், காய் வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வெந்திருந்துச்சு. அதுக்கப்புறம் சைடில் வந்துட்டு சப்பாத்திக்கு வந்து தேவையானதை வந்து நான் உருண்டை பிடிச்சும் வச்சுட்டேன். இது நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்படிங்க இப்படி தாங்க ரெடியாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து எலக்ட்ரிக் அவன் அப்படின்றதுனால இது லைட்டாக கொஞ்சம் சூடு வச்சாலே இப்படி தான் ஓவராக ஆவி பறக்கிற மாதிரி தெரியும். வீடியோலேயும் அப்படி தான் தெரியும். அப்புறம் சைடில் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நீ சப்பாத்தி தேய்ச்சி கூட நான் தப்பு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் போட்டுட்ருக்காங்க. நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க ஹஸ்பண்ட் எனக்கு சைடில். அப்புறம் வந்துட்டு இதுதாங்க என்னோட டின்னர். என்னோட டயட்க்கு நான் இதெல்லாம் தான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுதான் நான் நைட்க்கு எடுத்துட்டேன். ஆக்சுவலி வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.